சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக விஷயம், ஒரு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வீட்டில் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறோங்க. ஆனால் பணம் வந்து அந்த வீட்டில் தங்குறதே இல்லை, கையில் வந்து நிற்கிறதே இல்லை. ஒரு ஐநூறுரூவா சம்பாரிச்சா ஆயிரம் ரூபாயா செலவாகுது. அப்போ அந்த காசு நிற்கிறதுக்கு என்ன வழி, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த பதிவை போடுறேங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை உள்ளவங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். இப்போ அமாவாசை இருக்குது இல்லைங்களா? இப்போ அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த திதிகள் வருங்க. பதினஞ்சு திதி பதினாறு திதின்னு வருங்க. அந்த பதினாறு திதி அப்படிங்கும்போது பதினாறாவது திதியே வந்து மறுபடியும் அமாவாசையே வருங்க. அப்போ அந்த பதினஞ்சு திதியில் மூன்றாம் பிறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அமாவாசை முடிஞ்சதும் மூணாவது நாள், அதாவது ஃபஸ்ட் நாள் வந்து பிரதமை, ரெண்டாவது நாள் துவிதியை, மூணாவது நாள் வந்து திருதியை, அதாவது அச்சய திருதியை அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம கொண்டாடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி அமாவாசைக்கு முன்னும் பின்னும், அதாவது அமாவாசைக்கு அடுத்து மூணாவது நாள் திருதியை, பௌர்ணமிக்கு அடுத்து மூணாவது நாள் திருதியை, இந்த மாதிரி வர நாள் வந்து மூன்றாம் பிறை பார்த்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னா அந்த காலத்து பெரியவங்களும் வந்து கண்டிப்பாக நம்மளை சொல்லுவாங்க. அதே மாதிரி தரிசனம் பார்க்கவும் செய்வாங்க. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் வந்து அதிகமாக யாரும் மூன்றாம் முறை தரிசனம் பார்க்கறதில்ல. பார்க்கறது இல்லைன்னா பார்க்க முடியறதில்ல. நூற்றுக்கு அறுபது பர்சன்ட் பார்க்க முடியாதுங்க. ஒரு நாற்பது பர்சன்ட் பேர் மட்டும்தான், கிராம வாழ்க்கையில் உள்ளவங்க மட்டும்தான் அந்த மூன்றாம் பிறையை பார்க்க முடியும். அந்த மாதிரி அந்த மூன்றாம் பிறையை வந்து நம்ம தரிசனம் செய்யணும். சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி அந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யணுங்க. அது கரெக்டாக கணக்கு எடுத்துங்க. அமாவாசை முடிஞ்சு பிரதமை வருங்க, அப்புறம் துவிதியை வரும், அப்புறம் திருதி வரும். அதாவது மூன்றாம் பிறை அப்படின்னு நம்ம தேதி காலண்டர்லேயே மூன்றாம் பிறை, அதாவது வளர்பிறை மூன்றாம் பிறை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதையும் நீங்கள் கணக்கில் வச்சு மேற்கு பக்கம் திசையை நோக்கி ஒரு ஆறரைலேருந்து ஏழு மணிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் பிறை தெரியுங்க. ஆனால் அதுக்கு மேலே அந்த மூன்றாம் பிறை தெரியாது. அந்த டைமில் அந்த மூன்றாம் பிறையை பார்த்துட்டு சில பேர் வந்து அந்த காலத்தில் வந்து, இப்போ நாங்களாம் எங்கள் பாட்டி காலத்தில் வந்து தாத்தா காலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த மூன்றாம் பிறையை பார்த்து பணத்தில் முழிக்கணும், அதாவது பணத்தை வந்து பார்க்கணும், பணத்தை பார்த்தோம் அப்படின்னா பணம் நம்மளுக்கு செல்வாக்காக சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தாங்க நீங்கள் வந்து அந்த மூன்றாம் பிறையை பார்த்து பணத்தை கண்ணால் பார்த்துட்டு அந்த பணத்தை வந்து கையில் எடுத்து வச்சுட்டு மூன்றாம் பிறையை பாருங்கள். பார்த்துட்டு அந்த பணத்தை கண்ணால் பார்த்துட்டு நம்ம பணம் சேர்க்குறோம் இல்லைங்களா, அந்த பட்டியலை வந்து கொண்டு வந்து வச்சிருங்க. அதாவது ஒரு சிறு தொகை, ஒத்த ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பத்து ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, நூறுரூவாயாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதை கொண்டு வந்து சேர்த்தி வைங்க. அது வந்து அந்த மூன்றாம் பிறை நிலவு போல் நம்ம வீட்டில் பணம் சேர்க்கை அமையும், பணம் பொருளாதாரம் சேர்ந்து வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. இதை நம்பிக்கை உள்ளவங்க செஞ்சு பாருங்க. இது பழைய காலத்து வழிமுறை தான், இதெல்லாம் மறந்துட்டாங்க, இப்போ செஞ்சு பாருங்க. வாழ்வாழ்வு சிவாய நம.